வனவுிலே கடவுளூர் டிவிலேயே இருக்க லட்சுமி நாராயணன் வணக்கங்கள் இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலனொம்பிலேருந்து இருபத்தஞ்சாம் தேதி வரை எப்படி இருக்கப்போது நான் பார்க்க போகிறோம் ஸோ எப்போதுமே சொல்கிறது தான் லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிஷிக ராசினா ரிஷிக ராசிக்கான பழங்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பழங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் ஃபஸ்ட்டு அது பொது பலன்கள் அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து தசா புத்தி பலன்கள் வரும் ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் வருதோ ஸோ அதையும் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோ நேரில் டிப் ஆஃப் த வீக் இருக்கு மறக்காம பாருங்க கும்பராசி கும்பராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களது ராசியிலே சனி வக்கரமா இருக்கும்போது கொஞ்சம் பிடிவாதங்கள் இருக்கும் அதுவும் வந்து சனி வந்து குருடைய சாரத்தில் போகும்போது பெருத்த லாபங்களை நோக்கி எண்ணம் போகும் புதிய சொத்துக்கள் வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது இரண்டாம் அதிபதி வந்து உங்களுக்கு நாளில் இருக்கும் புதிய சொத்துக்கள் தாயார் தாயார் சம்பந்தமான விஷயம் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு அதுக்கப்புறம் உங்களது மூன்றாம் அதிபதியான செவ்வாய் மூன்றாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிறப்பான விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க மூன்றாம் அதிபதி நாளில் இருக்கும்போது சொத்துக்கள் விற்பனை சொத்துக்கள் விற்று புதிய சொத்துக்கள் வாங்கலாம் புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் தொழில் ரீதியான விஷயங்கள் புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படுவதற்கான இப்போ ரொம்ப சிறப்பாக இருக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது நான்கு ஒன்பதாம் அதிபதி அது மூன்று மற்றும் பத்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து நாளில் இருக்கும்போது ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க வண்டி வாங்க வாங்கி விற்கிறவங்களும் சிறப்பான பலங்களை கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும் ஸோ அதுக்கப்புறம் நான்காம் அதிபதி வந்து ஏழில் இருக்கும்போது நல்ல ஒரு வளர்ச்சி நல்ல ஒரு வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நாளாக இருக்குது ஐந்து எட்டாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வக்கரமாக ஏழில் இருக்கும்போது அது என்னென்னா கொஞ்சம் கணவன் மனைவிக்கினோட ஒரு சின்ன கருத்து பேதங்கள் ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக இருக்கும் அதுவும் புதன் கேதுவுடைய இருக்கும்போது யாருக்கெல்லாம் புதன் தசாபுத்தி அந்த ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் குழந்தைகள் விஷயங்களையும் வந்து சின்ன சின்ன நெருக்கடிகள் ஒரு டென்ஷன் வரதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறப்பான விஷயங்கள் நல்ல விஷயங்கள் வாரத்தின் உற்பத்தி திங்கள் செவ்வாய் மட்டும் கொஞ்சம் வந்து விரயங்களை ஏற்படுத்தும் அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருப்பதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு வேலையில் நல்ல ஏற்ற நல்ல லாபங்கள் இருக்கும் வேலையில் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும் வாரத்தின் திங்கள் செவ்வாய் தான் அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏழாம் அதிபதி சூரியன் வந்து ஆட்சி படத்தோடு வந்து சிறப்பாக இருக்கும்போது அதுவும் எட்டாம் அதிபதி சாரத்தில் இருக்கும்போது கணவன் மணிகள் வந்து சின்ன சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸும் டென்ஷன்ஸும் ஏற்படுத்தும் அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க ஒன்பதாம் அதிபதி வந்து சுக்கன் சொன்னதாம் அதிபதி வந்து ஒன்று ஏழு இருக்கும் நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள்லாம் இருக்கும் பட் இருந்தாலும் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சுய சாரத்திலே இருக்கும்போது நல்ல வளர்ச்சியை கொடுப்பதற்கான வாய்ப்பாக ரொம்ப நல்லா இருக்குது மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து பத்தாம் அதிபதி என்ன எஸ்எவ்வாய் வந்து புதிய ஒப்பந்தங்கள் மூலயமா நல்ல ஒரு வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது பதினொன்றாம் தேபதியான குரு நாளில் இருக்கும் புதிய சொத்துக்களோ வண்டி வாகனம் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லாயிருக்குங்க ஸோ இதுவரை வந்து பார்த்தது வந்து புது பழங்கள் தசாபுத்தி பழங்கள் எப்படி இருக்கும் கும்ப லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்த சிறப்பான பழங்களை கொடுக்கலாம் பட் இருந்தாலும் சின்ன சின்ன நெருக்கடிகளும் டென்ஷன்ஸையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும் காரணம் சூரியன் கேதுடைய உடைய இருந்து அது கேது எட்டில் இருக்கும்போது நிறைய ஒரு டென்ஷன்ஸ் மனைவி மனைவி சார்ந்த விஷயங்களில் வந்து அவங்க குடும்பம் சார்ந்தவர்களால் நமக்கு ஒரு டென்ஷன்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்கோ ஓகேங்களா ஸோ அது பார்த்துருக்கு பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயம் தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா கும்பலகணமாக இருந்து சந்திர தசாபுத்தி இருந்தாலும் சந்திரன் வந்து வாரத்தின் முற்பகுதியில் வந்து கொஞ்சம் விரயங்கள் ஏற்படாமல் அதுக்கப்புறம் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக ஏற்படுத்தணும் வேலை வேலை சம்பந்தமான விஷயம் நல்ல இயற்றங்கள் நல்ல லாபம் நல்ல வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு கும்பலகனமாக இருந்து செவ்வாய் பற்றி இருந்தாலும் செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்கிலிருந்து மூன்றாம் மதிப்பின் நாளில் சொத்துக்கள் விற்பனை இதுனால நல்ல லாபங்கள் வருதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு மற்றபடி தொழில் ரீதியான விஷயங்கள் புதிய ஒப்பந்தங்கள் மூலயமா பெரிய பணம் வர்றதுக்கு பெரிய ஒரு உத்தியோகங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் நல்ல ரொம்ப சிறப்பாக இருக்குங்க தாயாருடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சாதில் மட்டும் கொஞ்சம் பார்த்துருந்துக்கணும் மற்றபடி கும்பலகணமாக இருந்து ராகு தசா புத்தி ராகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டிலிருந்து சனி உடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணங்கள் அதுக்கான முயற்சிகள் இருக்கும் பட் இருந்தாலும் அது வக்கரமாக இருக்கும் கொஞ்சம் ஸ்டோடவுனாக இருக்கும் அதை பற்றி ஒன்றும் போய் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க லக்னமாக இருந்து குரு தசாபதி குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நாளில் இருக்காருங்க ஸோ ரெண்டு பதினொம்பது நாளில் புதிய சொத்துகள் வாங்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ஏற்படுத்தும் அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான் மகர லக்னமாக லக்னமாக இருந்து சனி தசாபுத்தியாக இருந்தால் சனி வந்து வக்கரமாக இருக்கும் பிடிவாதங்களை ஏற்படுத்தும் தேவையில்லாத ஒரு அலைச்சல்கள் தேவையில்லாத பிடிவாதத்தை ஏற்படுத்தும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் அப்பா அம்மாக்கிட்ட வந்து கொஞ்சம் வந்து எமோட்டாக நடந்துப்பீங்க ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது கும்பலக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து ஏன்னா அந்த ஒரு எமோஷன்ஸுங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா அந்த சுக்கரன் கண்டிப்பாக ஏற்படுத்திடுங்க ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் லக்னமாக இருந்து சுக்கர தசாபுத்தி அந்திரம்னால சுக்கரன் வந்து நான்கு ஒன்பதாம் அதிபதியாக இருந்து ஏழில் இருக்கும்போது நல்ல ஒரு விசேஷங்கள் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுப்பதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு மற்றபடி வந்து லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து கேது தசாபுத்தி அந்திரம்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க ஏன்னா எட்டில் உள்ள கேது வந்து தேவையில்லாத எமோஷன்ஸும் வழக்குகளையும் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் மற்றபடி வந்து ஐந்து எட்டாம் அதிபதியான புதன் வந்து ஏழு ஏழில் இருக்கும்போது கொஞ்சம் கணவன் நினைக்கணும் தேவையில்லாத மன உளைச்சலையும் டென்ஷனையும் பிடிவாதம் ஒரு தனி ஈகோ வந்து அதனால் ஒரு டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கணும் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க ஸோ மற்றபடி என்னங்க ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் வரணும் ஒரு பிரார்த்தனை அவசியம் மனதார இறைவனை பிரார்த்தனை இடம்போ கண்டிப்பாக லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் தி வீக்ல வந்து பிரசனம் ஸோ பிரசனம்னா நிறைய பிரசனங்கள் இருக்குது ஏன்னா வந்து இதுல வந்து நிறைய பேருக்கு வந்து ஜாதகங்கள் கரெக்டாக இருக்காது நிறைய பேருக்கு வந்து ஒரு அக்குரேசி வந்து எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை நிறைய ஜாதகங்களில் ஏற்பட்டுருங்க ஸோ அதுக்கான விஷயம்தான் பிரசனம் ஏன்னா வந்து இந்த பிரசன்னத்தில் வந்து நம்ம வந்து நிறைய பிரசனங்கள் இருக்குது சோழி பிரசனம்னு ஒன்று இருக்குது ஸோ சோழி வந்து எடுத்துப்பாங்க இந்த சோழி வந்து அப்படி சுற்றி அப்படி பிடிக்கும்போது அதில் வர விஷயங்களை வச்சு அதுக்கு ஒரு லக்னம் கணிச்சு ஸோ அதில் வந்து அவங்க வந்து பக்காவாக அது வந்து விஷயங்களை சொல்லும் சோழி பிரசனம் அதே மாதிரி வந்து இதில் வந்து தாம்புல பிரசனம் தாம்பளம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய வெத்தலைகள் ஒரு கவுளி வெத்தலையை வாங்கிட்டு வந்து தாம்பளம் வைப்பாங்க பழத்தோடு வச்சிக்கும் போது அதில் வந்து அந்த வெற்றிலையுடைய எண்ணிக்கைகளை வச்சு அந்த பன்னெண்டு பாவங்களை வச்சு அதை ஒரு டோட்டல் வந்து ஃபேமிலியில் என்னென்ன விஷயங்கள் நடந்தது வெற்றிலையை வச்சு சொல்ல முடியும் அதில் வந்து முக்கியமாக இப்போயே சொல்லிடுறேன் நீங்கள் வெற்றிலை பிரசனம் எங்கன்னா பார்க்க போனீங்கன்னா இந்த பேக்கெட் பாக்கு வைக்காதீங்க பாக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா முழு பாக்கு வச்சு அந்த பிரசனம் பார்க்குறது ரொம்ப நல்லது ஏன்னா பேக்கெட் பாக்கு வந்தாலே வந்து அது தோஷம்னு வந்துடும் ஸோ அதனால் பேக்கெட் பார்க்க வைக்காதீங்க ஸோ சப்போஸ் எங்கேனாச்சும் வந்து நீங்கள் பிரசனம் பார்க்க போனீங்கன்னா அந்த பேக்கெட் பாக்கை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதே மாதிரி இன்னொரு பிரசனம் என்னென்னா எதுவுமே தேவையில்லை நீங்கள் வரும்போது அந்த நேரத்திற்கான ஒரு லக்னம் கணிச்சு நீங்கள் எந்த சூழ்நிலையை சொல்லுவோம்னா நீங்கள் வரல ஒரு நீங்கள் இப்போ சத் வரீங்கன்னு வச்சுக்கோமே வந்தோன்னே அதுக்கு ஒரு லக்னம் வச்சுக்கோங்க ஸோ அப்போது ஒரு ஹோரை ஓடும் ஸோ அந்த நீங்கள் வர நேரத்தில் ஒரு ஹோரை ஓடும் ஸோ அந்த ஹோரையை வச்சு நீங்கள் எந்த விஷயத்துக்காக வந்தீங்க உங்களுடைய சூழ்நிலை என்ன விஷயத்தை வந்து அந்த லக்னமும் ஹோரையும் வந்து உங்களுடைய சூழ்நிலையை வந்து நீங்கள் கேட்காமையே வந்து நமக்கு சொல்லிடுங்க ஸோ நீங்கள் இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கீங்க இந்த ஒரு டிராவல் இருக்கீங்கிறத வந்து கண்டிப்பாக சொல்லிடும் இதுக்கான விஷயங்கள் பிரச்சனைகள் என்னங்கிறத வந்து திடீர்ய்கிற ஒரு விஷயம் வந்து அந்த பிரச்சனைகளுக்கே வந்து கண்டிப்பாக சொல்லிடுங்க நீங்கள் வந்த நேரத்தில் வந்து எந்த ராசி துதிசூன்யமாக இருக்கோ அந்த மாதிரி விஷயங்களுடைய பிரச்சனைகளை ஹைலைட்டடாக சொல்லிடும் அதே நேரத்தில் வந்து நீங்கள் என்ன மனநிலையில் இருக்கீங்கன்றத வந்து அந்த திதி திதிசூனியமும் லக்னமும் வந்து பர்ஃபெக்டாக சொல்லிடுங்க ஸோ இதுக்கான பரிகாரம் அப்படிங்கிறது வந்து கர்ணம் ஸோ எந்த கர்ணாதிபதி வராரோ அந்த கர்ணாதிபதி வந்து அதுக்கான பரிகாரமாக அமைவாருங்க ஸோ இது வந்து ஒரு பிரசன்னத்தில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சப்ஜெக்ட்டு இதில் வந்து உங்களுக்கு ஜாதகமே தேவையில்லை ஸோ எந்த ஜாதகம் வேண்டாம் ஒன்றுமே வேண்டாம் ஒரு பிரசனம் உள்ளே வந்து அப்படி உட்காந்த ஒன்று டக்குன்னு வரும் இந்த இதுதான் பிரச்சனை இந்த சூழ்நிலை தான் நீங்கள் எதுவுமே சொல்ல வேணாம் அப்படியே பர்ஃபெக்டாக சொல்கிறதுக்கு இன்னைக்கு பெரிய பெரிய ஆளு ஸோ மகாதேவரை ஈரணுத்திருக்காரு ஸோ அவர்லாம் வந்து பார்த்திங்கன்னா சவுத் இந்தியாவிலே வந்து ஒரு பெரிய ஆளுங்க அவர் வந்து அவனு சோழியை உருட்டி அப்படி தேவ பிரசன்னம் பார்ப்பாங்க அதே மாதிரி கோயில் பிரசனத்திலாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு பெரிய லெவலில் யாகம் வளர்த்து அது பூஜை பண்ணி கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க ஒரு ரெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட மூன்றரை மணிக்கு ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆகும் அந்த விஷயங்கள் ஒரு கோயிலில் வந்து என்ன சொல்கிறது இந்த கும்பாபிஷேகமோ இல்லை ஒரு கோவில் நிர்மாண பணிகள் பண்ணும்போது அந்த பிரசனம் போடுவாங்க ஸோ அது பிரசனம் போடும்போது ஒரு குழந்தையை வச்சு தங்கம் காயினோ தங்கம் மோதிரம் வச்சு அதை வந்து ஒரு இடத்துல வச்சு அந்த லக்னமும் அப்போதைய லக்னமும் வச்சு சந்திரனையும் வச்சு ஒரு இதை கொண்டு வருவாங்க அவ்வளோ சூப்பராக ஒர்க் ஆகும் ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அந்த கோவிலுடைய வரலாறு அங்கே வந்து இருக்க சிலை கரெக்டாக இருக்கா இல்லையா அது பின்னமாக இருக்குதுன்னா இந்த சிலையில் வந்து கை வந்து உடஞ்சிருக்கு கை வந்து தேஞ்சிருக்கு பின்னாடி வந்து க்ராக் விட்ருக்கு முதல்ல கொண்டு எல்லாமே வந்து அந்த பிரசனத்தில் வந்துருக்காங்க ஸோ அவ்வளோ அக்யூரேஸாக சொல்லுது கோயில் கோயில் பிரசனங்கிறது வந்து நிறைய செலவுகளாகும் ஸோ அதுக்கு ஒவ்வொரு கோயில்லையும் வந்து அது கண்டிப்பாக பண்ணி தான் அடுத்த லெவலில் அந்த பூஜை புனஸ்காரங்களை கொண்டு வராங்க அதே மாதிரி வந்து நிறைய கோயில்களில் வந்து க தெய்வத்தை கட்டிடுவாங்க மிளக வச்சு தெய்வத்தை கட்டுறது ஒரு முறை இருக்குது ஸோ அந்த மாதிரி வந்து தெய்வத்தோடைய கண்ணை கட்டுறதும் உண்டு ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அதேமாதிரி குலதெய்வம் ஸோ எனக்கு குலதெய்வம் தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இந்த சூழி பிரசனம் மூலயமாக அற்புதமாக வந்து குலதெய்வத்தை வந்து கண்டுபிடிச்சி கொடுக்குறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க எனக்கு வந்து எக்ஸ்பர்ட் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குருநாதர் திரு ஜி கே அவர்கள் ஸோ கோபாலகிருஷ்ணன் ஜி கோபால் திருப்பூர் கோபாலகிருஷ்ணன் அவர் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக அந்த குலதெய்வம் விஷயங்களை வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக சொல்லுவார் நம்ம கூட அந்த அளவுக்கு டெப்து கிடையாது அவருக்கு வந்து அவ்வளோ சூப்பராக வந்து அந்த குலதெய்வத்தோட மேட்டர்லாம் ரொம்ப பர்ஃபெக்ட் நமக்கு வந்து ஜென்ரலான ஒரு பிரசனம் நம்ம பர்ஃபெக்டாக சொல்லிடுவோம் ஸோ குலதெய்வன்றது வந்து அவங்க வந்து அந்த ஜியாகிரபிக்கல் நாலேஜோடு சொல்லுவார் இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரசனத்தில் வந்து எந்த விஷயத்துக்கும் தீர்வு காணலாம் அப்படிங்கிறத விஷயமே எங்கள் அந்த தீர்வு வந்து மூணு ஏழு பதினொன்று பாவங்கள் கண்டிப்பாக சொல்லும் கர்ணநாதன் வந்து அந்த வழிபாடு முறையை கொண்டு வந்து உட்கார வைக்கவும் பாருங்கள் அவ்வளோ சூப்பமாக இருக்கணும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் எப்பேற்பட்ட விஷயத்துக்கும் வந்து ஒரு எழுபது பர்சன்ட் வந்து ஏன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இதுக்கும் தீர்வு கிடையாது ஒரு எழுபது பர்சன்ட் வந்து இந்த பிரசன்னம் மூலியமாக உங்களுக்கு அந்த தீர்வு கிடைச்சிடும் ஸோ இதுதான் மூத்தா செஞ்சுருக்காங்க இதுதான் அவங்க வழி வழியாக வந்திருக்கு இதுதான் வந்திருக்குன்றதை வந்து தெளிவாக ஒரு படம் பிடிச்சி காட்டுறது தான் பிரசனம் இது உங்கள் ஜோசியமே தேவையில்ல உங்கள் குடும்பத்துடைய ஹிஸ்ட்ரியை கொண்டு வந்துடலாங்கிறது தான் உண்மையான விஷயம் ஸோ இதுக்கு வந்து மேஜராக வந்து பிரார்த்தனை நல்ல ஒரு வழிபாடு இருந்தாலே அந்த பிரசனம் கண்டிப்பாக ஜெயிக்கும் பிரசனம் எனக்கு வந்து ஜோசியம் இல்லை எனக்கு ஜாதகம் இல்லைங்க எப்படி பார்க்குறதுன்னு தெரியாது அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டு பக்கத்துலேயும் உங்களுக்கு தெரிஞ்ச தொழில் பிரசனம் மூலியமாக போய் பாருங்கள் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம் அன்னைக்கு இருக்கிற பிரச்சனைக்கு தீர்வுக்கான பிரசனம் ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருந்திருக்குங்க ஸோ கண்டிப்பாக பிரசனம் ஜெயிக்குங்கிறது தான் உண்மையான விஷயம் ஸோ நல்ல ஒரு வாழ்க்கையில் முன்னேறணுன்னா டெய்லி ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷமாக இருபது நிமிஷமாக இரவு நோக்கி பிரார்த்தனை பண்ணுங்கள் சிறப்பான வாழ்க்கை உங்களுக்காக இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களோட இந்த விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன் நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்